ஆண் பாவம் பொல்லாதது படத்தோடைய ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்ல நிறைய கெஸ்ட் வராங்க, நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா முக்கியமான ஒருத்தர் வந்து நம்ம welcome பண்ணியே ஆகணும். படம் அப்படின்னு எடுத்தா அவர் படத்தை பார்த்து வந்து நம்ம ரசிப்போம், அவர் நடிக்கிறத பார்த்து வந்து நம்ம ரசிப்போம். டிஜிட்டல்ல இருக்காரு, டெலிவிஷன்ல இருக்காரு, எல்லாத்துலயுமே இருக்காரு. இவர் வந்தாதான் பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்குங்க. அவர் பேசுறது ட்ரெண்டிங், அவர் நடிச்சா ட்ரெண்டிங், இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போலாம். Let's welcome the most powerful and visionary director of Tamil cinema, Director Mysskin sir, onto the stage, please. Good evening, sir.
Good evening.
The most trending person now.
<laughs> Kind of.
Okay, நீங்க வந்திருக்கீங்க நம்ம படத்துடைய ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டுக்கு. ஆண் பாவம் பொல்லாதது ஃபர்ஸ்ட் டைட்டில் இருந்தே வந்து ஆரம்பிப்போம் சார். கேட்கும் போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஆண் பாவம்னா எனக்கு பாண்டியராஜன் தான் ஞாபகம் வராரு. ஒன் ஆஃப் எக்ஸ்ட்ராடினரி மைண்டு. ஒரு நான் வரும்போது யோசிச்சுட்டு வந்தேன். அது நேற்று வந்து விஜய் நான் மீட் பண்ணும்போது, சார் அந்த படத்தை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னேன். ஆஹ், அந்த சின்ன இது பார்த்தேன், ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆஹ், பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ இது அதாவது அந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு டேரக்டருடைய கான்ஃபிடென்ஸ் தெரிஞ்சுது. ஆஹ் அதாவது இந்த ஃபஸ்ட்டு படம் நான் இவ்வளோ சொல்கிறேன், இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த ஆண் பாவம் அப்படின்றது நாங்கள் முத முத பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையாக அந்த ஒரு வார்த்தையே புதுசாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஆண் பாவம் அப்படின்றது யாருமே எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு, ஐடியா இருந்துச்சு. ஆனால் ஒரு வார்த்தையாக யாருமே அவர் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணார். அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஆண் பாவம், அதுக்கு இன்னொரு கமா போட்டு பொல்லாததுன்னு இந்த பையன் சேர்த்துருக்கான். So it's very smart of him actually, very very smart of him. படம் ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக படம் உள்ளே வந்து ஒரு இன்றைக்கி இருக்க ஜெனரேஷன் எப்படி பார்க்குறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுக்குள்ள காதல் என்ன, அவங்களுக்குள்ள மோதல் என்ன, ஒரு we could see that அந்த whole trailer summed up the whole story actually very very clearly. அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் விஜயன் என்ன சொன்னார்னா வந்து, சார் அந்த படம் பாருங்கள் சார், நீங்கள் பார்ப்பீங்க, அஹ், பார்த்துட்டே இருப்போம் சார், அப்படியே இருக்கும், ஆனால் கடைசியில் கண் கலங்கிரும் சார் அப்படின்னாரு. ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த படம் நல்ல படம். ஏன்னா ஒரு ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது வந்து ஒரு டைரக்டர் என்ன விஷனில் பண்ணுறாரு, ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு டைரக்டருக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க சொல்லும்போது I think Vijayan பண்ணுற எல்லா படங்களும் இப்படி தான் இருக்குது. நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிருக்கேன், அவருடைய படம் இன்னும் பெயர் படல. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அஹ், விவேக் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு, I think they don't operate as a kind of ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை. ஒரு டீமில் ஒரு மெம்பராக ஏதாவது ஒரு ஹெல்ப் நடந்தால் உடனே அதை வந்து சரி பண்ணுற மாதிரி it's it's ஒரு ஃபேமிலி மாதிரி இயங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. இப்போ என் படம் பண்ணும்போது தானு சார் எப்போது வருவார் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு அப்படி போயிடுவார். ஏன்னு கேட்டால் he give so much of freedom and belief. அப்புறம் நான் எஸ்டாப்ளிஷ் டேரக்டர். ஆனால் இங்கே வந்து இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப நேசித்து, அதுவும் இல்லாமல் அவங்க சைடு வந்து தேர் ஆர் அவங்களுடைய விஸ்தா ஆஃப் ஜாப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுறவங்க சினிமாலையும் கலைத்துறையிலையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு சின்சியராக இருக்கிறாங்க. எனக்கு I am really really moved by that actually. அதுக்கப்புறம் அதான் வந்தேன் அந்த டைட்டில், அந்த டிசைனிங். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
ஓகே,
மணிரத்னம் சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு டைட்டில் வந்து it is visiting card for the whole movie. இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டிலுடைய டிசைனே ஆன் அது வந்து அது ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது. பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதை விட I think the director and the director team meticulously work on the title itself. It means they have also worked so meticulously on the whole project itself. ஓ நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய அப்படி டைட்டில் தான் பார்ப்பேன். டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் actually, oh this man is so meticulous, this man அப்படின்றது தெரியும். ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக. அப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ பையன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த இதில் தான் பார்க்குறேன். ஏன்னா டிவி நிறைய பார்க்குறது இல்லை, நான் எதுவுமே பார்க்குறதில்ல. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ளே அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வர்றது, அந்த டைலாக்லாம் வந்து I think yes yes so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்க அவங்களுடைய மனைவியாக நடித்தவங்க Malavika. I think after long time I'm see a very very genuine face பார்க்குறேன். இந்த ஃபேஸ் you know the அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
very fresh.
She doesn't need to speak. I think she can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்தில் ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு ஒரு இது. ஏன்னா இதை கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில். So is simply is not taking the idea of some people. ஆ அவரை போடுங்க. ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போது யார் அந்த ஹீரோயின், ஏன்னா நான் நிறைய பார்க்குறதில்ல படம். உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு. அப்போ சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன் நான் ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படி தான் அமைத்துவேன். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுலேருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் நான் சாருன்னு ஒரு இது எடுத்தேன், சாருமதி அப்படின்றது. அது வந்து ரேவுடைய படத்துலேருந்து வந்த ஒரு ஒரு பேர். ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது it ரிவர்பரேட்ஸ் இன்சைட். அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used to name, but ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம், this all shows that how the director is so into the project. That that's what it shows. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், because it's very catchy. Raj வேணாம், here after you call yourself Rio, நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ்ன்றது அது டைலூட் பண்ணுது. Rio Rio oh just it goes up actually. Rio நல்லா இருக்கு, நல்லா அது போதும்.
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
லியோ அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலாக. ரியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓ
சார், நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம். பட் I think title மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. பட்
ஆமாம், அது ராஜ் வந்து அதை வந்து அதை எடிட்டிங் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம்.
அதையும் வேணான்ட்டாரு.
ரியோ அவ்வளோதான் போதும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ this அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்கள் சார், நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை. நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார், ஒரு thank பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார். நான் ஸ்பாட்டில் வரலன்னா வந்தார். வந்த உடனே எனக்கு இந்த சொன்னார், நாளைக்கு வரீங்களான்னு. சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரதோட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம்?
வா.
சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலாக. ஸோ it is நான் சொன்னேன் உடனே வரேன் விஜயன் அப்படின்னு சொன்னேன். உடனே வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த ட்ரைலரை போட்டு காட்டினார். படம் பார்க்கல. I will see the movie. If it really touches movie, I am gonna talk about this movie. I hope it will touch my movie. அப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார். ரொம்ப அந்த முதல் குழந்தையினுடைய பேச்சு. ஆனால் ஏன் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது இல்லை, என்ன செவன் டேஸ் படம் ஃப்ளாப்பு, எட்டாவது நாள் தான் படம் ஓடிச்சு. நான் டயர்டாக வந்து நின்றேன் ஆக்சுவலாக அது மாதிரி. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அது தெரிஞ்சிருச்சு என்னென்னா, அந்த பையன் is work a lot many years. வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும் போது எனக்கு அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப, அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார். எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு. டியூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேர் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து நெ கரியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார், நிலக்கரி. அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார். So it's most immortal image அது டியூரருடைய பெயிண்டிங். ஸோ அதை ஞாபகம் வந்துச்சு. I think நீயும் டியூரர் மாதிரி ஆகணும். இந்த படம் வந்து இந்த படம் நிச்சயமாக வெற்றி படம் ஆகுன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு. ஏன்னா அது பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும், இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும் எனக்கு. Please visited. And also he he called his assistants and introduce. That is the fabulous thing actually. Assistant director அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிமுகம், இந்த மாதிரி ஒரு மேடையில் அப்படின்றது. அப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அந்த பையன், எனக்கு அந்த பேரே பிடிக்குது, அந்த கலையரசன் தங்கவேலு, எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன் அது.
ரொம்ப கலையரசன் தங்கவேல், அது கட் பண்ண தேவையில்ல, அது அப்படியே இருக்கட்டும்.
நல்லா இல்லை சார், அது கட் பண்ணுங்க, இதை கட் பண்ணுங்க, அது அப்படிதான்.
அது Kalaiyarasan Thangavel, it it it's so apt.
Okay,
அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் எனக்கு thanks சொன்னான். I am so moved actually. ஏதோ நம்மளும் ஒரு முப்பது வருஷம் ஏதோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு I was standing on giants shoulders like David Mamet, Kurosawa, Bresson. அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன். அஹ் அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க. ஸோ நானும் ஒரு ஷோல்டராக இருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. I am so thankful. இந்த இரவு எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆம், கொஞ்சம் நாய்ஸியாக இருந்துச்சு, பட் பரவாயில்ல. ஆனால் புதுசாக இருந்துச்சு. ஆம், அஹ் ரொம்ப நாளாச்சு இந்த மாலுக்கு வந்து, இந்த மாலுக்கு ரொம்ப சந்தோஷம். வேறு ஏதாவது கேட்கணுமா? அவ்வளோதானே?
டெஃபினெட்லி சார். அதாவது ரொம்ப ஆத்மார்த்தமா வந்து எல்லாரையுமே வந்து விஷ் பண்றது மட்டும் இல்லாம டீட்டெயில்டா இவ்வளோ விஷயம் சார் பார்த்திருக்காரே அப்படிங்கிறது ரொம்ப பூரிப்பா இருந்தது. It was so happy to see you wishing everybody, sir.
Ma'am, we are paid to watch, ma'am. எங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா எது கொடுக்குறாங்கன்னா, வாழ்க்கையை உத்து பாரு, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் வேலை ஜாஸ்தி, ஒன்பது ஹவர் பன்னெண்டு ஹவர் ஒர்க் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் உத்து பார்த்துட்டு வாழ்க்கையை எங்களுக்கு நாங்கள் உத்து பார்க்குற மாதிரி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என் வாழ்க்கையே உத்து பார்க்குறது தான் actually. So it it is always like that. Very I am very thankful for Vijayan and team and also the team to invite me to talk about this movie.
Please, please join us on stage.